ஆர்.கே.நகர் தொகுதியில் முக்கிய கட்சிகளின் வேட்பாளர்கள் தீவிர வாக்கு சேகரிப்பில் ஈடுபட்டு வருகிறார்கள். இது தொடர்பான கூடுதல் விவரங்களை களத்தில் இருக்கக்கூடிய நம்முடைய செய்தியாளர் தேவாவிடம் கேட்கலாம். தேவா, காலை வணக்கங்கள். ஆர்.கே.நகர்ல வேட்பாளர்களுடைய இந்த பிரச்சாரம் அப்படிங்கிறது மிகவும் சூடுபிடித்த நிலையில காணப்படுகிறது. அது மட்டும் இல்லாம அதிமுகவினுடைய இரண்டு அணிகளும் திமுக, பாஜக உள்ளிட்ட பல கட்சிகளும் தங்களுடைய பிரச்சாரத்தை தீவிரப்படுத்திட்டு இருக்காங்க. இன்று காலை முதல் யார் யாரெல்லாம் பிரச்சாரத்துல தொடர்ந்து ஈடுபட்டு இருக்காங்க, தகவல்களை பதிவு செய்யலாம் தேவா.
மனோஜ், நாம் தற்பொழுது ராதாகிருஷ்ணன் தொகுதிக்குட்பட்ட எழில்நகர் பகுதியிலே இருக்கிறோம். இங்குதான் அதிமுக துணை பொதுச் செயலாளரும் அதிமுக அம்மா அணியின் வேட்பாளருமான தினகரன் காலை ஏழு மணி முதல் ஒவ்வொரு தெருவாக சென்று ஒவ்வொரு வீடு வீடாக சென்று மக்களை சந்தித்து வாக்குகளை வந்து சேகரித்து வருகிறார். அவரோடு அவரது ஆதரவாளர்களும் இணைந்து மக்களிடம் வாக்குகளை சேகரித்து வருகின்றனர். மேலும் கடந்த இருபத்தி மூன்றாம் தேதி அவர் வேட்புமனு தாக்கல் செய்ய செய்த நாளிலிருந்து தொடர்ந்து பிரச்சாரத்தை மேற்கொண்டு வருகிறார். இதே போன்று திமுக வேட்பாளரும் திமுக வேட்பாளரான மருது கணேஷ் மற்றும் பாஜக வேட்பாளரான கங்கை அமரனும் இங்கு இந்த ராதாகிருஷ்ணன் நகர் தொகுதிக்குட்பட்ட பல்வேறு பகுதிகளிலே வந்து வாக்குகளை சேகரித்து வருகிறார்கள். குறிப்பாக இன்று காலை முதல் வாக்கு சேகரிப்பில் ஈடுபட்ட தினகரனை அந்த பகுதியில் உள்ள, குறிப்பாக அந்த எழில் நகர் பகுதியில் உள்ள மக்கள் ஆரத்தி எடுத்து வரவேற்றதோடு தங்கள் வீடுகளில் இருந்து மலர்களை தூவியும் அவரை வந்து வரவேற்று வரவேற்றனர். மேலும் தொடர்ந்து தற்பொழுது அவர் இந்த பகுதியிலே வாக்கு சேகரிக்கக்கூடிய இந்த காட்சிகளை நாம் காணலாம். இந்த பகுதியில் ஏராளமான தொண்டர்கள் தற்பொழுது இணைந்திருக்கிறார்கள். ஆண்கள், பெண்கள், இளைஞர்கள் என ஏராளமானோர் அவருக்கு ஆதரவாக இங்கு வாக்கு சேகரிக்கும் பணியிலே ஈடுபட்டு வருகிறார்கள். மனோஜ்.
தேவா, இன்னைக்கு அதிமுக அம்மா மற்றும் அதிமுக புரட்சி தலைவி அம்மா இந்த இரண்டு அணி சார்பிலையும் தேர்தல் அறிக்கை வெளியிடப்படுவதாக தகவல்கள் வெளியாகி இருக்கிறது. அந்த தேர்தல் அறிக்கையில என்னென்ன விஷயங்களை டிடிவி தினகரனுடைய தரப்பிலும் சரி, மதுசூதனன் தரப்பிலும் சரி, என்னென்ன விஷயங்களை முன்னிறுத்தி பேசுவாங்க, முன்னிறுத்தி அறிக்கை வெளியிட போறாங்க அப்படிங்கிறது ஏதாவது தகவல்களை அந்தந்த அணிகளை சேர்ந்தவங்க சொல்லியிருக்காங்களா?
மனோஜ், அதாவது ராதாகிருஷ்ணன் நகர் தொகுதியானது மிக தொகுதியிலே நடைபெறும் தேர்தலானது மிக முக்கியத்துவம் வாய்ந்ததாக இருக்கிறது. குறிப்பாக அதிமுகவை சேர்ந்த இரு அணிகளுக்கும் மட்டுமல்லாமல் திமுகவிற்கும் முக்கியமான தேர்தலாக இருக்கிறது. இந்த நிலையில தான் இன்று தேர்தல் அறிக்கை வெளியிடப்படும் என்று அதிமுக துணை பொதுச் செயலாளரான தினகரன் அறிவித்திருக்கிறார். மேலும் ஓ பன்னீர்செல்வம் அணியினரும் இன்று தேர்தல் அறிக்கை வெளியிடப்படும் என்று தெரிவித்திருக்கிறார்கள். இவர் அதிமுக துணை பொதுச் செயலாளரான தினகரன் தரப்பை பொறுத்தவரை முக்கியமான தேர்தல் அறிக்கைகள் வந்து வெளியிடப்படும் என்றும் அவர் இன்று மாலை வெளியிடப்படும் அறிவித்திருக்கிறார். குறிப்பாக இந்த பகுதியைச் சேர்ந்த எண்பத்தி ஏழாயிரம் மக்களுக்கு வந்து வீடுகள் கட்டித்தரப்படும் என்றும், இங்கு இருக்கக்கூடிய அந்த குப்பை கிடங்கானது பாதுகாப்பான முறையில் அகற்றப்பட்டு அந்த இடத்திலே தூய்மைப்படுத்தும் பணிகள் மேற்கொள்ளப்படும் என்று அறிவித்திருக்கிறார். இதே போன்று ஓ பன்னீர்செல்வம் தரப்பிலும் நூற்றி ஒரு தேர்தல் வாக்குறுதிகள் வந்து அளிக்கப்படும் என்று தெரிவித்திருக்கிறார்கள். மேலும் திமுக தரப்பிலும் இந்த பகுதியிலே உள்ள அடிப்படை பிரச்சனைகளை தீர்க்கும் வகையிலான திட்டங்களை அறிவிப்போம் என்றும் தெரிவித்திருக்கிறார்கள். மனோஜ்.
தேவா, இன்னைக்கு ஆர் கே நகர் தொகுதியில இறுதி வேட்பாளர் பட்டியல் வெளியிட போறாங்க. அது மட்டும் இல்லாம இன்னைக்கு தான் வேட்பாளர் மனுக்களை வேட்பு மனுக்களை திரும்ப பெறுவதற்கான கடைசி நாளாகவும் அறிவிக்கப்பட்டிருக்கிறது. இன்னைக்கு யாராவது வேட்பு மனுவை திரும்ப பெறுவதற்கான வாய்ப்புகள் இருக்கிறதா, அல்லது இதுவரைக்கும் யாராவது வேட்பு மனுக்களை திரும்ப வாங்கியிருக்காங்களா?
ராதாகிருஷ்ணன் நகர் தொகுதியிலே வரும் ஏப்ரல் பன்னிரெண்டாம் தேதி வந்து தேர்தலானது நடைபெறுகிறது. இதற்கான வேட்பு மனுக்கள் அனைத்தும் பெறப்பட்டு தற்பொழுது களத்திலே எண்பத்தி இரண்டு பேருடைய வேட்பு மனுக்கள் இருக்கிறது. அதிலே வந்து பதினோரு பேருடைய வேட்பு மனுக்கள் வந்து மாற்று வேட்பாளர், அதாவது முக்கிய கட்சிகளினுடைய மாற்று வேட்பாளர்களாக பதினோரு பேர் மனு தாக்கல் செய்துள்ளனர். ஆக தற்பொழுது களத்தில் எழுபத்தி ஓரு பேர் உள்ளனர். இதிலே முக்கியமான கட்சி வேட்பாளர்களை தவிர ஏராளமான சுயேட்சைகள் வந்து போட்டியிட்டிருக்கிறார்கள். இந்த நிலையில் இன்று மாலை ஐந்து மணி வரை யாரெல்லாம் தங்களுடைய மனுக்களை வந்து வாபஸ் பெறலாமோ அவர்கள் பெறலாம் என்று தேர்தல் ஆணையம் வந்து ஏற்கனவே அறிவித்திருக்கிறது. குறிப்பாக இந்த எழுபத்தி ஒன்று என்ற ஒரு எண்ணிக்கையானது மிக முக்கியமான எண்ணிக்கையாக பார்க்கப்படுகிறது. அதாவது இந்த கடந்த பல ஆண்டுகளாக வந்து மின்னணு வாக்குப்பதிவு இயந்திரங்கள் மூலமாக தேர்தலானது நடைபெற்று வருகிறது. அந்த மின்னணு வாக்குப்பதிவு மூலமாக தேர்தல் நடைபெற வேண்டும் என்றால் அந்த தொகுதியுடைய வேட்பாளரின் எண்ணிக்கை அறுபத்தி மூன்றாக இருக்க வேண்டும், அதிகபட்ச எண்ணிக்கை. அதாவது ஒரு கட்டுப்பாட்டு இயந்திரம் தான் அந்த ஒரு வாக்குப்பதிவு மையத்திற்கு வந்து வைக்கப்படும். அந்த ஒரு கட்டுப்பாட்டு இயந்திரத்திலிருந்து நான்கு வாக்குப்பதிவு இயந்திரங்களை வந்து அதில் இணைக்கலாம். அந்த ஒரு வாக்குப்பதிவு இயந்திரத்திற்கு பதினாறு வேட்பாளர்களுடைய பெயர்கள் மற்றும் சின்னங்கள் என இருக்கும். ஆக மொத்தம் அறுபத்தி நான்கு பெயர்கள் வந்து அந்த சின்ன அந்த வாக்குப்பதிவு இயந்திரங்களிலே வந்து பதிய வைக்கலாம். அறுபத்தி மூன்று வேட்பாளர்களின் பெயர்களும் மேலும் ஒன்றாக நோட்டாவினுடைய, அதாவது யாருக்கும் வாக்களிக்க விருப்பமில்லை என்ற ஒரு விருப்பத்தை தெரிவிக்கும் வகையில் நோட்டாவுமாக மொத்தம் அறுபத்தி நான்கு ஆக அதில் இருக்கும். இந்த நிலையில் தற்பொழுது ராதாகிருஷ்ணன் நகர் தொகுதியை பொறுத்தளவிலே எழுபத்தி ஓரு வேட்பாளர்கள் இருக்கிறார்கள். இந்த நிலையில் அந்த எழுபத்தி ஓரு வேட்பாளர்கள் அப்படியே தொடரும் பட்சத்தில் வாக்கு சீட்டு மூலமாகத்தான் இங்கு வந்து தேர்தலானது நடைபெற வேண்டிய ஒரு சூழல் ஏற்படும் என்று தேர்தல் ஆணையம் வந்து ஏற்கனவே தெரிவித்திருக்கிறது. இன்று மாலை ஐந்து மணி வரை கால அவகாசம் உள்ள நிலையில் சில சுயேட்சை வேட்பாளர்கள் தங்களுடைய மனுக்களை வந்து வாபஸ் பெறலாம் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. ஒருவேளை அப்படி வாபஸ் பெறாத பட்சத்தில் வாக்குச்சீட்டு மூலமாக தான் தேர்தல் நடைபெறும் சூழல் ஏற்படும் என்பது குறிப்பிடத்தக்கது மனோஜ். குறிப்பாக தேர்தல் ஆணையம் ஒரு சில வேட்பாளர்கள் தங்களுடைய மனுக்களை வாபஸ் பெறுவார்கள் என்ற ஒரு நம்பிக்கையில் இருப்பதன் காரணமாக அவர்கள் வாக்குச்சீட்டு மூலமாக தேர்தலை நடத்துவதற்கான எந்தவித ஆயத்த பணிகளிலும் இதுவரை ஈடுபடவில்லை என்பது குறிப்பிடத்தக்கது மனோஜ்.
கண்டிப்பாக தேவா, இன்னைக்கு தேர்தல் இறுதி வேட்பாளர் பட்டியல் அறிவிக்கப்படுவது தொடர்பான விரிவான தகவல்கள் எல்லாம் பதிவு செஞ்சீங்க. இது ஒரு பக்கம் இருந்தாலும் பிரச்சாரம் அப்படிங்கிறது இன்னொரு பக்கத்துல மிகவும் பரபரப்பாக இருக்கக்கூடிய அந்த சூழல்ல அதிமுகவினுடைய இரண்டு அணிகளும் மிக தீவிரமான பிரச்சாரத்தில் ஈடுபட்டிருக்காங்க. இதே சமயத்துல திமுக, பாஜக, தேமுதிக உள்ளிட்ட மற்ற கட்சிகள், மற்ற சுயேட்சைகள் எல்லாம் எப்படி தங்களுடைய பிரச்சாரத்தை எதிர்கொண்டுகிட்டு இருக்காங்க, அதை பற்றின தகவல்கள் இருந்தா கூட நீங்க பதிவு செய்யலாம் தேவா.
மனோஜ், தேர்தல் பிரச்சாரத்தை பொறுத்தவரை ஒவ்வொருவரும் ஒவ்வொரு விதமான ஒரு பிரச்சார வியூகங்களை வந்து மேற்கொள்கிறார்கள். குறிப்பாக பெரும்பாலான கட்சிகளை பொறுத்தவரை அவர்கள் வீடு வீடாக சென்று மக்களை சந்திப்பதில் தான் அதிக ஆர்வமாக இருக்கிறார்கள். குறிப்பாக இந்த தேர்தல் வெற்றியானது மிக முக்கியமான வெற்றியாக அதிமுக இரு அணிகளுக்கும் திமுகவிற்குமாக இருப்பதன் காரணமாக அவர்கள் வீடு வீடாக சென்று எந்த ஒரு வாக்காளரையும் தவற விட்டுவிடக்கூடாது என்பதற்காக அவர்களை நேரடியாக சந்தித்து தங்களுடைய கருத்துக்கள் மற்றும் தங்களுடைய வாக்குறுதிகளை தொடர்பாக வந்து விளக்கங்களை அளிக்கும் வகையிலே தான் பிரச்சாரத்தில் ஈடுபடுகிறார்கள். மேலும் தற்பொழுது பாஜக மற்றும் தேமுதிக வேட்பாளர்களும் அவர்களும் தாங்கள் வெற்றி பெறாவிட்டாலும் ஒரு குறிப்பிட்ட அளவிற்கான ஒரு வாக்குகளை பெற வேண்டும் என்ற ஒரு நோக்கத்திலே அவர்கள் செயல்படுவதை வந்து காண முடிகிறது. அவர்களும் எந்த விதமான ஒரு தொய்வும் இல்லாமல் தாங்கள் தங்களுடைய வாக்குகளை பெற வேண்டும் என்ற ஒரு நோக்கத்தோடு அவர்களும் வீடு வீடாக சென்று, அதாவது காலை முதலே குறிப்பாக இந்த கோடை காலமானது ஆரம்பித்திருக்கிறது. இந்த நிலையில் காலையில் ஏழு மணிக்கெல்லாம் அவர்கள் வாக்குகளை சேகரிக்க ஒவ்வொரு தெரு தெருவாக செல்வதை வந்து காண முடிகிறது. இந்த வாக்குகளை வாக்கு சேகரிக்கும் பணியானது காலை ஏழு மணிக்கு துவங்கும் பணியானது ஒரு பதினொன்று முப்பது பன்னிரெண்டு மணி வரை நடைபெறுகிறது. குறிப்பாக இந்த வெயில் காலம், அந்த கோடையின் வெயிலின் தாக்கம் தொடங்கிய பிறகு அனைவரும் ஓய்வெடுக்க சென்று விடுகிறார்கள். மேலும் மீண்டும் ஐந்து மணிக்கு மேலாக அந்த வாக்கு சேகரிக்கும் பணியானது தொடங்குகிறது. வாக்கு சேகரிக்கும் வாக்கு சேகரிக்கும் நபர்கள் தங்களுக்கு ஒதுக்கப்பட்ட சின்னங்களை வைத்து, அதாவது தற்பொழுது அங்கீகரிக்கப்பட்ட கட்சிகள் தங்களுடைய சின்னங்களை கொண்டு வாக்கு சேகரிக்கிறார்கள். மற்ற சுயேட்சை வேட்பாளர்களுக்கு இதுவரை சின்னங்கள் ஒதுக்கப்படவில்லை. அவர்களுக்கு இந்த இறுதி வேட்பாளர் பட்டியானது இப்ப மாலை ஐந்து மணிக்கு வெளியிட்ட பிறகுதான் அவர்களுக்கு சின்னங்கள் ஒதுக்கப்படும். அதற்கு பிறகுதான் அவர்கள் தங்களுடைய சின்னங்களை காட்டி இந்த சின்னங்களுக்கு வாக்களிக்க வேண்டும் என்று வலியுறுத்துவதிலே தீவிரமாக இறங்குவார்கள். அதனால் தற்போதைய சூழ்நிலையில் ஏராளமான சுயேட்சை வேட்பாளர்கள் இன்னும் களத்திலே இறங்கவில்லை என்பதுதான் உண்மை மனோஜ்.
நிச்சயமாக தேவா, தற்போது ஆர்.கே.நகர் தொகுதி இடைத்தேர்தலில் தேர்தல் பிரச்சாரம் எந்த அளவிற்கு இருக்கிறது, தேர்தல் களம் எப்படி சூடுபிடித்திருக்கிறது என்பது தொடர்பான தகவல்களை களத்திலிருந்து ரொம்ப விரிவாக பதிவு பண்ணீங்க. உங்களுடைய தகவல்களுக்கு நன்றி தேவா.